முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இந்த திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து வீடு வீடாக திண்ணை பிரச்சாரம், நோட்டீஸ் வழங்குகின்ற நிகழ்வு தொடர்ந்து ஆறாவது வாரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் எருமப்பட்டி பேரூராட்சியில் வீடு வீடாக நாங்கள் சென்று கொடுத்திருக்கின்றோம். எருமப்பட்டி பேரூராட்சியை பொறுத்தவரை கழிவுநீர் சுத்திகரிப்பு என்று ஊருக்கு நடுவில் போடுவதாக ஊர் மக்கள் புகார் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த அரசுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைப்பது, அதை கழிவுநீர் சுத்திகரிப்பை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, மக்கள் பாதிக்கப்படாத இடத்தில் போட வேண்டும். அதையும் மீறி இந்த நகரத்துக்குள் போட்டுவார்கள் என்று சொன்னால் மாவட்ட நமது மாவட்ட கழகத்தின் சார்பில் பொதுச் செயலாளரிடத்தில் அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டம் செய்யப்படும்.
சார், இந்த பொன்முடி வந்து பெண்கள் குறித்து தவறான அதிமுக நிலைப்பாடு என்ன சார்?
சார், நீங்க அண்ணன் அறிவிச்சிருக்காருல ஆர்ப்பாட்டம், மகளிர் அணி சார்பாக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதை ஏற்றுக்கக்கூடிய கிடையாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால இன்னைக்கு எங்க பொதுச் செயலாளர் வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க மகளிர் அணி சார்பாக.
சார், தேர்தல் நடைபெற இன்னும் சில மாதங்கள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து அரசியல் கட்சிகள் வந்து கூட்டணி பற்றி பரபரப்பாக பேசிட்டு இருக்கும்போது திண்ணை பிரச்சாரத்தை அதிமுக தொடங்கியிருக்கு.
நாங்கள் திண்ணை பிரச்சாரம் தொடர்ந்து ஆறாவது வாரமாக நடத்தி கொண்டு இருக்கின்றோம், ஒன்பதாவது ஒன்பதாவது வாரமாக நடத்தி கொண்டு இருக்கின்றோம். ஆகையால் இது தொடர்ந்து ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு நடத்தப்படும். தேர்தல் வரை இது தொடர்ந்து நடத்தப்படும். இது மக்களுக்கு இந்த ஆட்சியினுடைய அவல நிலையை எடுத்துச் சொல்கின்ற வகையில் தான் ஒவ்வொரு பகுதியாக நாங்கள் நேரடியாக மக்களை சந்தித்து அந்த திண்ணை பிரச்சாரமும் நோட்டீஸ் வழங்குகின்ற நிகழ்வும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இல்ல நேரத்தில்.
சட்டமன்ற தேர்தலில் எதிர்வர முனையில் இருந்தீங்க. அப்போ வந்து மறு சட்டமன்ற தேர்தலுக்காக எந்த
எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார்கள், தேர்தல் நேரத்தில் எந்த முடிவாக எடுப்போம். அந்த வகையில் நேற்று கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள். இதை tamilnadu முழுவதுமே வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் வலுவான கூட்டணி அமையும். அண்ணன் எடப்பாடி தமிழில் இருபத்தி ஆறில் நிச்சயமாக அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் முதலமைச்சர் ஆவார்கள்.
இருக்க வந்து கனிமொழி என்ன சொல்றாங்க, மக்கள் தக்க பாரம் போக்கார் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க வேற கட்சி.
அதே மாதிரி இப்ப முபாரக் உங்க கூட்டாளி முபாரக் வந்து.
இருபத்தி இருபத்தி ஆறில் கனிமொழி அவர்களுக்கு வேணால் பாடம் ஊட்டப்படும். அண்ணன் edapadiyar முதலமைச்சராகவே எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.